வணக்கம் மாணவர்களே. இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 1 தமிழ் வரிவடிவ வளர்ச்சிங்கிற உரைநடை பாடத்துக்கான book back one words அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸாக நான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ new syllabus 2025 பாடத்துக்கான நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். நம்ம ஏற்கனவே இதில் இருக்க 2 கவிதைகளுக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். அதை பார்க்கலன்னா நம்ம சேனல் இருக்குமே பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் ஒன் வேர்ட் பாருங்கள். தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற டேஸ் காரணமாக அமைந்தது. ஆன்சர் அச்சுக்கலை. அடுத்து இரண்டாவது, வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வட்டெழுத்து. அடுத்து மூணாவது, தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் டேஸ். ஆன்சர் தந்தை பெரியார். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. அதில் முதல் ஒன் வேர்ட், கடைசங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் டேஸ் என அழைக்கப்பட்டன. ஆன்சர் கண் எழுத்துக்கள். எழுதிக்கோங்க, கண் எழுத்துக்கள். அடுத்து இரண்டாவது, எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் டேஸ். ஆன்சர் வீரமா முனிவர். அடுத்து நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். முதல் குருவினா, ஓவிய எழுத்து என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் 8வது பக்கம் இருக்குது. 8வது பக்கம் எடுத்துக்கோங்க. 8வது பக்கம் எழுத்துக்களின் தோற்றம்னு சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் ரெண்டாவது பேரா பாருங்கள். தொடக்க காலத்தின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அதிலிருந்து ஓவிய எழுத்து என்பர், அது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஒலி எழுத்து நிலை என்றால் என்ன? இதற்கான ஆன்சரும் நமக்கு 8வது பக்கம் தான் இருக்குது. 8வது பக்கம் எடுங்க. 8வது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு மூணாவது பேரால பாருங்கள். மூணாவது பேரால ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து என உருவான நிலையை ஒலி எழுத்து வடிவ நிலை என்பர். அதுதான் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஓலை சுவடுகளில் நேர்கோடுகள், புள்ளிகள் ஆகியவற்றை பயன்படுத்த இயலாமைக்கு காரணம் என்ன? இதற்கான ஆன்சர் 10வது பக்கம் இருக்குது. புக்கில் 10வது பக்கம் எடுத்துக்கோங்க. 10வது பக்கம் பாருங்க. நமக்கு மொத்தம் 2 பாயிண்ட் வரும். மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு 2 பாயிண்ட் வரும். முதல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேலேருந்து பாருங்கள், ரெண்டாவது லைனில் ஓலைகளின்னு சொல்லியிருக்கா, அதிலிருந்து அடுத்து நாலாவது லைனில் அதிகமாக பயன்படுத்தினர், அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினில் முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் எங்கே இருக்குன்னா அதே பேஜில் தான். அதே பேஜில் கீழே பாருங்கள், எழுத்து சீர்திருத்தத்தின் தேவைன்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அதில் அந்த ஃபஸ்ட் 2 லைன் மட்டும் வரும். அதில் நீங்கள் என்ன எழுதணும்னா ஓலை சுவடிகளில் அந்த கல்வெட்டுகள் இருக்கா அதை அடிச்சிருங்க, அதை எழுத வேண்டாம். ஓலை சுவடிகளில் புள்ளி பெறும் எழுத்துக்களை எழுதும்போது அவை சிதைந்துவிடும் என்பதால் புள்ளி இடாமல் எழுதினர். அவ்வளோதான். இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு. நெக்ஸ்ட் நமக்கு நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். நாலாவது கொஸ்டின் என்னதுன்னா, வீரமாமுனிவர் மேற்கொண்ட எழுத்து சீர்திருத்தங்களில் எவையேனும் இரண்டினை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு 10வது பக்கம் தான் இருக்குது. 10வது பக்கம் பாருங்கள். நமக்கு நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் எங்கே இருக்குன்னா எழுத்து சீர்திருத்தம் சொல்லியிருக்கா, அதில் பாருங்கள் வீரமாமுனிவர் எகரன்னு சொல்லியிருக்கு பாருங்கள். எகரை, அந்த எகரிலேருந்து குறிச்சிக்கோங்க. எகரிலேருந்து உருவாக்கினார் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும். நடுவில் அந்த ரெண்டாவது லைனில் அவர் சொல்லியிருக்கு பாருங்கள். அந்த அவருக்கு பதிலாக வீரமாமுனிவர்னு எழுதிக்கோங்க. அந்த எகரிலேருந்து அப்படியே ஃபுல்லாக எழுதிட்டு உருவாக்கினர் வரைக்கும் எழுதிக்கோங்க. நடுவில் ஒன்றை மட்டும் மாற்ற வேண்டியிருக்கும். என்னதுன்னா அந்த அவர் போட்டிருக்கு பாருங்கள், அதுக்கு பதிலாக நீங்கள் வீரமாமுனிவர் மட்டும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். எழுத்து சீர்திருத்தத்தின் தேவை குறித்து எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு 10வது பக்கம் இருக்குது. 10ஆம் பக்கம் நம்ம ஹெட்டிங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எழுத்து சீர்திருத்தத்தின் தேவை. அந்த ஹெட்டிங்கை போட்டு அதில் இருக்க அந்த ஃபுல் பேராவே எழுதிக்கோங்க. அந்த ஸ்டார்டிங்லேருந்து அந்த எண்டிங் வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாவது சிறுவினா, தமிழ் எழுத்துக்களில் ஏற்பட்ட உருவ மாற்றங்களை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு 10வது பக்கம் தான் இருக்குது. அதே 10வது பக்கம் எடுத்துக்கோங்க. நமக்கு எதில் இருக்குன்னா உருவ மாற்றம் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த உருவ மாற்றம் ஹெட்டிங் கீழே இருக்கிற அந்த ஃபுல் பேராவே எழுதிக்கோங்க. எதுலேருந்துன்னா நெடிலே இருக்கா அதுலேருந்து வழக்கொழிந்து விட்டது அது வரைக்கும் நமக்கு ரெண்டாவது சிறுவினாக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நம்ம நெடுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். எழுத்துக்களின் தோற்றம் குறித்து எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு 8வது பக்கமும் 9வது பக்கமும் இருக்குது. முதல் 8வது பக்கம் எடுத்துக்கோங்க. 8ஆம் பக்கம் தான் இருக்குது. 8வது பக்கத்தில் பாருங்கள், எழுத்துக்களின் தோற்றம் சொல்லி ஹெட்டிங் போட்டு அதில் இருக்க அந்த மூணு பேரா இருக்குது, அந்த மூணு பேராவையும் குறிச்சிக்கோங்க. அது வரைக்கும் நமக்கு வந்து விரிவான விடையில் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பாயிண்ட் பாயிண்டாக போட்டு எழுதிக்கோங்க. எழுத்துக்களின் தோற்றம் போட்டு அது ஃபுல்லாமே முதல் பேரா, ரெண்டாவது பேரா, அந்த மூணாவது பேரா அது முடிகிற வரைக்கும் விரிவான விடையில் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்போ நம்ம நெடுவினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்போ நம்ம எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் இலக்கணத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.